இந்த மூன்று வருஷத்துல இந்த ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சியாக தான் இருக்கா? உங்களுடைய பார்வையில் எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, சத்தியமாக இல்லைண்ணா.
ஸ்டாலின் ஆட்சியில் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒன்றும் சாதிக்கலை, எல்லாம் பிராடு பித்தலாட்டம்.
கூலிப்பு, ஹான்ஸு இதெல்லாம் முன்னையோட இப்போ இன்னும் பயங்கரமாக தான் ஆகிட்டு இருக்கு.
கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்க்கலாம்னா கொஞ்சம் பயமாக இருக்குது.
இங்கெல்லாம் நல்ல மலைகள்லாம் இருந்துச்சு, இப்போ பார்த்தா அந்த மலைகள்லாம் இல்லை. கேட்டால் அந்த அன்னைக்கில் அதை அரைச்சி எம் சென்ட் மணலாக்கி கேரளா சைடு போய் விற்றுக்கிட்டு இருக்கா.
இன்னும் கூட நல்லா பண்ணலாம், நிறைய பண்ணலாம். அவங்க சொன்னதெல்லாம் எதுவும் பண்ணல.
கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் பாருங்கள், பசங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு மாதிரி
இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரில, எதுவும் டெவலப்மெண்ட்டே தெரில, சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை.
ஆரம்பிக்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் அது கம்ப்ளீட்டாக மக்களுக்கு போய் சேருதா?
சும்மா ட்ராமா பண்ணுறாங்க, அவ்வளோதான். ட்ராமா தான் நடக்குது, சும்மா மேக்கிங் தான் ஃபுல்லாக.
இப்போ பணம் இருக்கிறவன் வெளியே சேர்த்துருவான், எல்லாம் பார்த்துருவான். நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் ஸ்டாலின் ஐயா நம்பி தான் ஓட்டு போடுறோம்.
ஒரு மாதிரி பேச்சு வாங்கி ஃப்ரீயாக போகிறதுக்கு காசு கொடுத்தே போயிட்டு போகலாமே.
எவ்வளோ ஆடுவாங்க? அஞ்சு வருஷம் ஆடுவாங்க, அதுக்கப்புறம் ஆட்டம்.
திமுக ஆட்சிக்கு ஒரு நூறு மதிப்பெண்க்கு இத்தனை மதிப்பெண் கொடுத்தா ஓகேப்பா இந்த மூணு வருஷத்துக்கு அப்படின்னா எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
நாங்களாம் இருபது கூட கொடுக்க மாட்டோம். அவ்வளோ ஒஸ்ட்டுன்னு சொல்கிறேனே, நாங்கள் தான் எங்களுக்கு பிடிக்கவே இல்லை பாருங்க.
நூற்றுக்கு ஒரு ரெண்டு மார்க் தரலாம், அவ்வளோதான்.
ரெண்டா?
அவ்வளோதான் தர முடியும்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான்.
போதுமா?
அதே ஜாஸ்தி.
ஆயிரம் ஆயிரம் கூட கொடுப்பேன். ஓகே,
ஆயிரம் கொடுப்பீங்களா?
நல்லா பரவாயில்ல, செய்கிறாரு, செஞ்சுட்டு தான் இருக்காரு.
சிறப்பாக போயிட்டு இருக்கு. திமுகவோட ஆட்சி வந்து சரியாக ஒரு மூன்று வருஷத்தை வந்து நிறைவு பெற்றிருக்கு. இந்த மூன்று வருஷத்தில் அந்த ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சியாக இருக்கா? உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்குது? அதை பற்றி.
ஒஸ்ட்டான ஆட்சி திமுக ஆட்சி, ஒஸ்ட்டு தான் பாருங்க. என்ன எல்லாத்தையும் தான் விலைவாசி ஏற்றிட்டாங்களே, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க, ஃப்ரீ பஸ்ஸை விட்டுட்டு இதை மாதிரி வந்து எல்லாத்தையும் ஏற்றிட்டா எப்படி கேட்குற மக்கள் வந்து பயனடைவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். மக்களுக்கு பயனடைகிற மாதிரி தானே கேட்குற இருக்கணும் அவங்க ஆட்சி பண்ணுறது. மக்களுக்கு என்ன பயனளிச்சாங்க மக்கள்? அதனால எங்களுக்கு பிடிக்கல திமுக ஆட்சியே. புதுசாக வேறு யாருன்னா வரணும், திமுக வேணாம் அதிமுக வேணாம், புதுசாக யாருன்னா வரட்டும். சீமான் வரட்டும் இந்த வாட்டி. ஆமாம், எங்களுக்கு சீமான் தான். ஆமாம், எங்களுக்கு
ஒரு வாட்டி அவர் சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே அவருக்கு. சீமானுக்கு ஒரு வாட்டி கொடுத்து பார்ப்போம், அவர் எப்படி இப்போ நடத்தாருன்னு பார்க்கலாம்.
இளைஞர்கள் மத்தியில் தான் அவருக்கு வரவேற்பு இருக்கும். இப்போ நீங்களும் அவர்
நாங்களே நாங்களே எங்கள் பிள்ளைங்க மாதிரி நான் நினச்சிப்போம், தம்பி அண்ணன் தம்பியா இல்லை பிள்ளைங்களா நினச்சிப்போம் அவரை.
வரட்டுமே இந்த வாட்டி எப்படி இருக்காருன்னு பார்க்கலாமே, நம்மள அவர் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல, எப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு.
அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றதுக்கான காரணம் என்ன?
காரணம்னா அவர் வந்து இந்த விவசாயம் பற்றிலாம் ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்காரு. அதனால வந்து விவசாயம் அழியக்கூடாது, அவருக்கு நம்ம சான்ஸ் கொடுத்து. இந்த திமுக ஆட்சிலாம் பாருங்களேன், ஃப்ளாட் போட்டு வித்துறாங்க. அதனால சீமான் வரட்டும் அப்படின்னு தான் எங்களுக்கு.
எங்கள் பசங்களும் அதான் சொன்னாங்க, அம்மா சீமானுக்கு போடுமான்னு. ஆ சரிப்பா ஓகே. எங்கள் சின்ன பேர பிள்ளைய சொல்லிட்டு போனான், ஐயா சீமானுக்கு ஆமாம், சின்ன இவங்க பே பேரன் சொன்னான்.
பேர பிள்ளையா?
ஐயா என்ன வயசு?
அவங்க அப்பா சொன்னாங்க சீமானுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவன் எல்லாருக்கும் சொன்னான், என் பையன் சீமானுக்கு தான் போடணும் மம்மி அப்படின்னு சொல்லி. நாலு வயசு.
நாலு வயசு.
ஆமாம்
சொன்னான், ஐயா சீமானுக்கு போடுங்கன்னு. நான் போடுறேன்ப்பான்னு.
போட்டீங்களா?
ஆமாம், சீமானுக்கு.
சீமாங்க சீமாங்க தான் போட்டோம் நாங்கள்.
சரிக்கா, இப்போ இந்த திமுக ஆட்சிக்கு ஒரு நூறு மதிப்பெண்க்கு இத்தனை மதிப்பெண் கொடுத்தா ஓகேப்பா இந்த மூணு வருஷத்துக்கு அப்படின்னா எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
நாங்களாம் இருபது கூட கொடுக்க மாட்டோம். அவ்வளோ ஒஸ்ட்டுன்னு சொல்கிறேனே, நாங்கள் தான் எங்களுக்கு பிடிக்கவே இல்லை பாருங்க.
இருபது கூட கிடையாது.
எதுவுமே வந்து ஒரு திருப்தியாகவே கிடையாது எங்களுக்கு.
அவர்கள் வந்து முதல்வராக பொறுப்பேற்று ஒரு மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்துல அவருடைய ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு? மக்களுக்கான ஆட்சியாக தான் போயிட்டு இருக்கா?
அவர் அந்த ஆட்சி ஸ்டாலின் ஆட்சியில் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒன்றும் சாதிக்கலை. எல்லாம் பிராடு புத்தலாட்டம். திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு விசேஷப்படலை.
ம் ம்.
ஆமாம், ஆட்சியில் ஒரே கரண்ட் போகுது சார்.
எதனால் அப்படி சொல்றீங்க?
ரொம்ப கரண்ட் கொள்ளடிக்காங்க. ஒவ்வொருத்தர் இருக்கக்கூடிய வளங்களை ஃபுல்லுமே எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. அதை வச்சு ஒரு பெரிய ஒரு பிரயோஜனமே இல்லை. கனிம வளங்களை ஃபுல்லுமே எடுத்துகிட்டே தான் இந்த திமுக ஆட்சியில் இருக்கும்போது கனிம வளங்கள் எல்லாமே போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய நாடை நம்ம தான் தமிழ் நம்ம தமிழ்நாடை நாம தான் பாதுகாக்கணும். இருக்கக்கூடிய ஆட்களை கொள்ளையடிச்சிட்டு போனாங்கன்னா அதுக்கப்புறமேல்ட்டு அது வந்து வந்தே பிரயோஜனம் இல்லை. நம்ம வாழ்கிறதுக்காண்டி தான் தமிழ்நாடு இருக்குது. நம்ம வாழக்கூடிய இடத்துல நமக்குள்ள கனிம வளங்கள் நமக்குள்ள விஷயத்த எல்லாத்தையுமே பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னா நாளைக்கு எல்லா மக்கள் மாதிரி நம்ம சாவத்தான் செய்யணும். அதனால் அவங்கவுங்க நாடை தமிழ் வேறு வேறு ஸ்டேட் வந்து எல்லாருமே பாதுகாப்பாக வைக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி ஏடிஎம்கேனாலும் சரி டிஎம்கேனாலும் சரி நீங்களே பார்ப்பீங்க எல்லா பக்கமும் முந்தியெல்லாம் நல்லா மலைகள்லாம் இருந்துச்சு.
சரி, ஒரு
இப்போ பார்த்தா அந்த மலைகள்லாம் இல்லை. கேட்டால் அந்த அன்னைக்கில் அதை அரைச்சி எம் சாண்டு மணலாக்கி கேரளா சைடு போய் விற்றுக்கிட்டு இருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் இதே மாதிரி தான் கனிம வளங்கள்லாம் எடுத்து கொண்டு போய் விற்க விற்க ஒரு லாரிக்கு ஐநூறுரூவா லாபத்துக்கு வீதம் அங்கே உள்ள ஒரு சில போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படிலாம் கதைகள் நடந்துட்டு இருக்கு சார். யார் வந்தாலுமே என்ன சாதிக்க போகிறாங்கன்னு தெரியலை.
இந்த மூணு வருஷத்துல அவருடைய ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக தான் இருக்கா? எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க என்னதான் நினைக்கிறீங்க?
இப்போ நல்லா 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 போயிட்டுருக்கு, பரவாயில்ல. இன்னும் அவர் ஆட்சிக்கு இருந்தால் நல்லா தான் இருக்கும். இன்னும் நல்லா இன்னும் நல்லா பண்ணுவார்.
இன்னும் ஒரு நூறு மார்க்குக்கு இவ்வளோ மார்க் கொடுப்போன்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
அவ்வளோ. ஆ நூறுக்கு நூ நூற்றம்பது இரநூறுவா கூட கொடுப்பேன். ஓகே.
இரநூறா போதுமா?
ஆ போதும் போதும். இல்லை ஆயிரம் கூட போதும். சாரி, ஆயிரக்கு ஆயிரம் கூட கொடுப்பேன். ஓகே.
ஆயிரம் கொடுப்பீங்களா? ஆ, அவ்வளோ சிறப்பாக போயிட்டுருக்கு.
நல்லா செய்கிற. ஆ இப்போ பரவாயில்ல, செய்கிறாரு, செஞ்சுட்டு தான் இருக்கார்.
ஆ ஆ இல்லை, நான் நிறைய மக்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்க
இலவச பேருந்துன்றீங்க, ஆனால் கண்டக்டர் கூட எங்களை மதிக்க மாட்றாங்க, அது ஒரு மைனஸ் வைக்கிறாங்க.
அவங்க? ஒருத்தவங்க சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை செய்கிறேன். இப்போ இப்போதைக்கு நல்லா செய்கிறேன்.
இன்னொன்று வந்து இது இது கேட்டுக்குங்க, இந்த பள்ளி மாணவர்கள்லாம் இந்த போதைப் பொருளுக்கு ரொம்ப அடிமை ஆயிட்டாங்க இந்த ஆட்சியில்.
ஆ சொல்லுங்கள். அது ஆமாம், அது சரியாக இப்போ போக போக சரியாயிரும். அவ்வளோதான். போக சொல்கிறாங்க. ஆமாம், போக போக சரியாயிரும்.
சரி, இப்போ சொல்லுங்கள், எத்தனை மார்க் கொடுக்கலாம்?
ஆ கொடுக்கலாம் எல்லாம்.
ஆரம்பிக்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் அது கம்ப்ளீட்டாக மக்களுக்கு போய் சேருதா, அதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஸ்கீம் ஆரம்பிக்கிறீங்க, எல்லாமே கரெக்டு தான். எவ்வளவோ ஸ்கீம் லேடிஸ்க்கு, குழந்தைங்களுக்கு, எல்லாருக்குமே, பொதுவாக மக்களுக்கு எல்லாருக்குமே ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி இல்லைனாலும் ஒரு நைன்ட்டி பர்சன்டாக சேருதா அப்படின்னா நெகட்டிவ் தான்.
கம்ப்ளீட்டாக பார்க்கணும் அப்படின்னா அது நெகட்டிவ் தான். ஆரம்பிக்கிறது ஓகே, அது ஒரு குட் ஸ்டார்ட்டாக இருக்குது. பட் அது எல்லாரையும் போய் சேருதா, நம்ம ஆரம்பிக்கிறதுக்கான பலன் நமக்கு நம்ம அடையிறோமா அப்படின்னா நோ தான், நெகட்டிவ் தான். ஸோ நீங்கள் ப ஸ்டார்ட் பண்ணுறது ஓகே, பட் அது அது ஃபர்தராக போய் நீங்கள் அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அது போச்சா இல்லையா. நீங்கள் போன மக்களை மட்டும் போட்டு ஆ போச்சு இப்போ எங்களுக்கெல்லாம் வந்துச்சு, கிடைக்கிற மக்கள்கிட்ட மட்டும் போகிறீங்க, கிடைக்காத மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. எங்கள் கண்ணு முன்னாடியே வந்து இ சேவை மையத்தில் விதவையாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இருக்க மாட்டேங்க. நாங்கள் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறோம், அதனால எங்களுக்கு இது இல்லைன்னு, அது அவங்களுக்கு அந்த ஸ்கீமில் போகுது. அப்போ டோட்டலாக மகளிர்னு வரும்போது அவங்களுக்கும் அது அது அதில் பயனடையணும் இல்லையா? குழந்தை இல்லைன்றாங்க, எனக்கு யாருமே இல்லை, என் வீட்டுக்கார் இல்லை, ஆனால் எனக்கு இன்னும் வரல, காசு இல்லை. கேட்டால் வந்து அவங்களுக்கு எதுலையாவது கார் வச்சுருக்கவங்க பங்களா வச்சுருக்கவங்களுக்குலாம் வருது ஆயிரம் ரூபாய். ஆனால் என்ன சொல்கிறது, கீழ் அந்த அடிமட்ட மக்களுக்கு இன்னும் போய் சேரலை.
சரிக்கா, இப்போ போன ஆட்சி வந்து ஏடிஎம்கே ஆட்சி பண்ணாங்க, அது சரியில்லைன்னு மக்கள் இப்போ திமுக கிட்ட கொடுத்தாங்க. பெரும்பாலான மக்கள் வந்து திமுக மேலேயும் ஒரு அதிருப்தி இருக்கிறத சொல்கிறாங்க. புதுசாக இவங்களை விட்டுட்டு வேற யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கணும்னா யாருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்?
சீமான் கொடுக்கலாம்.
எதனால?
ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே, அவ்வளோதான். அவங்க வந்து நிறைய பேசுகிறாங்க, பேச்சிலே காமிச்சிட்டே இருக்கிறாங்க. அதாவது அவங்க இன்னும் வரல, அந்த ஸ்டேஜ்க்கு வரல. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அதை அவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம், அதுதான் ஒரு யோசனை. இவங்க அவங்க இவங்க அவங்கனே மாற்றி வர்றதுக்கு பதில் அவங்களுக்கு கொடுத்து பார்த்தா அந்த எந்த அளவுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம் இல்லையா? அதுதான்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் பாருங்கள், பசங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு மாதிரி
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
நான் பார்க்கும்போது அது பேசுகிறது அவங்க பண்ணுறது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பதட்டமாக, என்னடா இங்கெல்லாம் போய் படிக்க வைக்கலாமா பசங்களை அப்படி தான் தோணுது. இதே ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் போனோம்னா நல்லா டீச்சிங் கொடுக்குறாங்க. ஸ்கூலில் வந்து பசங்களை வந்து இப்படி தான் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா பேண்ட் எப்படி போட்டுக்கிறாங்க, முடி எப்படி விட்டுக்கிறாங்க. சாரு கேட்டாங்கன்னா சாரை போய் முறைக்கிறாங்க. ஆனால் சரியாக ஒரு இது இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்க்கலான்னா கொஞ்சம் பயமாக இருக்குது. இதுதான் காரணம்.
அதனால் அவர் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து நான் மாற்றிடுவேன், இதெல்லாம் நான் மாற்றிடுவேன், இது வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க பசங்களை வந்து கவர்மெண்ட்டில் தான் சேர்க்கணும், அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அது வரைக்கும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். சரி, அண்ணன் குரல் கொடுக்குறாரு, அவர் கூட நிற்கலாம். இப்போ பணம் இருக்கிறவன் வெளியே சேர்த்துருவான், எல்லாம் பார்த்துருவான். நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் ஸ்டாலின் ஐயா நம்பி தான் ஓட்டு போட்டோம். சரி, இனிமேல் அந்த கொரோனாலாம் வந்தது எவ்வளோ போச்சு, ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்தோம், ஃபீஸ் கட்ட முடியல, நிறைய பிரச்சனை போச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்தார், எங்களுக்கு ஒரு உயிர் வந்த மாதிரி இருந்தது. கொரோனாவில் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், புது ஆட்சி மாறிச்சு, சரி இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இப்போ கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வராக பொறுப்பேற்று ஒரு மூன்று வருடம் ஆகுது. இந்த மூன்று வருடத்தில் அவருடைய ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சியாக தான் இருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
Simply waste bro.
வேஸ்ட்டா?
ஆமாம்.
ஏன்னா அப்படி சொல்கிறாரு?
ஒன்றுமே பண்ண மாட்டேன்றாரு. அவர் இருந்து என்ன பண்ணுறாரு?
எதனால் அப்படி சொல்கிறீங்க? எதுவுமே பண்ணலையா?
எந்த சிஸ்டம் நல்லா இருக்குது? எந்த சிஸ்டமே நல்லா இல்லை.
மகள் இல்லைண்ணா, மகளிருக்கு இந்த உரிமை தொகைன்றாங்க, இலவச பேருந்து
சிஸ்டமே சரி கிடையாது. மகளிருக்கு உரிமை தொகைன்னு ஒன்றும் கிடையாது. இலவச பேருந்துன்னு விட்டுட்டு எல்லாத்துலேயும் மற்ற பேருந்தில் காஸ்ட் அதிகமாக தான் போகுது. இதில் என்ன ஒரு யூஸ்? ஒரு யூஸுமே கிடையாது. யாருக்குமே எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது.
பெனிஃபிட்டே கிடையாது.
பெனிஃபிட்டே கிடையாது.
ஆ ஆ ஆ சரிண்ணா, ஒரு நூறு மதிப்பெண்க்கு இத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம் அப்படின்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
இது என்ன இருக்குது இதில்? நூற்றுக்குன்னா ஒரு ரெண்டு மார்க் தரலாம், அவ்வளோதான்.
ரெண்டா?
அவ்வளோதான் தர முடியும், வேறு எதுவும் தர முடியாது.
அண்ணா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
வேஸ்ட்டு ப்ரோ, வந்ததே வேஸ்ட்டு, அவ்வளோதான். சோ டோட்டலாக சொல்லலாம், சிம்பிளி வேஸ்ட், முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
சிம்பிளி வேஸ்ட்டு தான். ஆ ஆ சரிண்ணா, இப்போ இந்த ஆட்சியின் கீழே வந்து இந்த பள்ளி மாணவர்கள்கிட்டலாம் இந்த போதைப் பொருட்கள் அதெல்லாம் அதிகமாக ஆயிடுச்சுன்றாங்க, அதெல்லாம் உண்மைதானா?
ஆமாம், இப்போலாம் இந்த டூ கே கிட்ஸுன்னு வந்து இந்த கூலிப்பு ஹான்ஸு இதெல்லாம் முன்னையோட இப்போ இன்னும் பயங்கரமாக தான் ஆகிட்டு இருக்கே ஒழிய குறைஞ்சது எதுவும் கிடையாது. ஆனால் கடைக்கு கடைக்கு எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் ஏதோ நான் இப்போ ஏதோ நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்
சரிண்ணா, இப்போ இதுக்கு முன்னாடி ஆட்சி வந்து அதிமுக இருந்துச்சு, மக்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. திமுகவும் இந்த மாதிரி இருக்கிறது ஒரு அதிருப்தி, மக்கள் நிறைய உங்களை மாதிரி பேசுறதை பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரி இருக்கிறது இவங்க ரெண்டு கட்சிகளும் தவிர்த்து புதுசாக யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கணும்னா யாருக்கு கொடுக்கலாம்?
ம் புதுசாக யார் கட்சி வந்தாலும் தெரில, இப்பொழுதைக்கு ஒரு சீமான் எதிர்பார்க்கலான்னு என்னோட ஒரு ஒப்பீனியன், அவ்வளோதான்.
ம்
இன்னும் கூட நல்லா பண்ணலாம், நிறைய பண்ணலாம். அவங்க சொன்னதெல்லாம் எதுவும் பண்ணல.
ம்
ஸோ எப்படி சொல்ல, ஃப்ரீ பஸ் சொன்னாங்கல்ல, ஆனால் அவங்க ரொம்ப ஒரு மாதிரி நாங்கள் நினச்சா பே பண்ணியே போவோம், ஒன்றும் அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. பட் ஆனால் அது அப்படி ஒரு மாதிரி சீப்பாக பேசுறது அது மாதிரிலாம் சொல்லாமல் இருக்கலாம்.
யார் யார் சீப்பாக பேசுகிறாங்க?
பஸ் கண்டக்டர்ஸ் தான்.
கண்டக்டர்.
ம்
ஆ ஆ இந்த ஃப்ரீன்றதுனால அப்படி பேசுகிறாங்களோ?
ஆ ஆமாம், நாங்கள் கேட்கவே இல்லையே, அவங்களே தானே தரேன்னு சொன்னாங்க. ஸோ அது தேவையில்லை ஆக்சுவலி. நான் காசு கொடுத்தே போய்ப்போம்.
ம்
அதுக்கு ஒரு மாதிரி பேச்சு வாங்கி ஃப்ரீயாக போகிறதுக்கு காசு கொடுத்தே போயிட்டு போகலாமே.
அதனால் வேற என்னென்ன குறைகளாக பார்க்குறீங்க?
ம் குறைகள் ஒன்றும் ஒரு மாதிரி எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரில, எதுவும் டெவலப்மெண்ட்டே தெரில, சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை.
ஆட்சி பற்றி சொல்கிற மாதிரி எதுவும் இல்லைன்றீங்க.
ஆஹா இல்லை.
சரி, இப்போ இவர் ஸ்டாலினோட ஆட்சிக்கு ஒரு நூறுக்கு இத்தனை மதிப்பெண் கொடுக்கலான்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான், அதே ஜாஸ்தி ஜாஸ்தி டுவெண்ட்டி.
டுவெண்ட்டி தானா? போதுமா? அதுவே அதிகமா? ஆ சரி, நன்றி.
Thank you.
மூன்று வருஷம் ஆகுது. இந்த மூன்று வருஷத்துல இந்த ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சியாக தான் இருக்கா? உங்களுடைய பார்வையில் எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, சத்தியமாக இல்லைண்ணா, சத்தியமாக இல்லை.
சத்தியமா இல்லை. ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆ என்ன ஒரு நல்லது நடக்கலை, எல்லாம் விலைவாசி ஏற்றம் தான் இருக்குது. நம்மளுக்குன்னு ஒன்று எந்த ஒரு பார்வையும் முன்னெடுத்து வரல. அவர் சும்மா ட்ராமா பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ ட்ராமா.
ட்ராமா தான் நடக்குது, சும்மா மேக்கிங் தான் ஃபுல்லாக. சும்மா இது பண்ணுறாங்க கொஞ்சம். மற்றபடி ம மக்கள் பண்ணணும் செய்யணும், நல்ல ஒரு க இதை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு எதுவுமே கிடையாது. மக்களுக்காக பண்ணணும்னு எதுவும் கிடையாது, அவ்வளோதான்.
ம் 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 பெண்களுக்கு ஆயிரம்ன்றாங்க, அப்புறம்
அதுதான் ஆயிரங்கிறது அவங்க வந்து அதுலேயும் கூட பாலிடிக்ஸ் இருக்குது. அதுலேயும் கூட ஆயிரங்கிறது எல்லாருக்கும் போய் சேரதில்ல. அது ஆயிரரூவா வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இல்லை இவ்வளோ நாள் இலவச பேருந்து விட்டாங்க, இலவசம் அவங்க கொடுத்தா நம்ம பேருந்து போனோமா? இத்தனை வருஷ காலமாக அவங்க அவங்க போனாங்கல்ல, அதனால ஒரு பிரயோஜனம் இல்லைல்ல. கல்வியில் கொண்டு வரலாம், நல்ல ஒரு மருத்துவத்தை கொண்டு வரலாம். இந்த மாதிரி கல்வியில் ஒரு
ஆல்ரெடி கல்விலாம் இப்போ இலவசமாக இருக்குது, மருத்துவமனைகளும் இலவசமாக இருக்குல்ல.
கல்வி என்ன இல எங்கே இலவசமாக இருக்குது? கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் அது அது என்ன ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஒன்றும் இல்லை தானே.
கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு,
அதுங்க அங்கே அங்கே யார் இது பண்ணுறது? ஒன்றுமே அதை மேற்பார்வை எடுத்து பண்ண மாட்டாங்க தானே. எந்த ஒரு இதுவுமே பண்ணுறது இல்லைல்ல. அந்த ஒரு கல்வி எல்லாமே இலவசம் இருக்குது, மருத்துவம் எல்லாம் இலவசம் இருக்குது. அதோட நடைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, ப்ரொசீஜர் ஒன்று. அது வந்து தரமாக இல்லை, குவாலிட்டி இல்லை, எந்த ஒரு இது இதுவுமே இல்லாமல் தரமாக இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான்.
தரமாக இல்லைன்றீங்க. சரிண்ணா, இப்போ இந்த ரெண்டு கட்சியும் வேணாம், புதுசாக யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கலாம்னா யாருக்கு கொடுக்கலாம்?
கொடுக்கலாம் கண்டிப்பாக. ஆட்சிங்கிறது ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்க போகிறாங்க. அஞ்சு வருஷம் இன்னொருத்தர் போடுங்க, அவரு பண்ணுறாருன்னு பாருங்க. அவர் இல்லையா அடுத்தவருக்கு மாற்றி வரலாம், தப்பு இல்லையே.
சரி, அந்த மாதிரினா யாருக்கு கொடுக்கலாம்?
அந்த மாதிரி கொடுத்தா இப்போ ரொம்ப வர்றது இப்போ சீமான் வராரு. சீமான் ஒரு வாய்ப்பு கொடு. மொதல் வந்து விஜயகாந்த் இருந்தார், அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருந்துருக்கலாம். நம்ம யாரும் அவருக்கு கொடுக்கல, அவர் யாரும் நம்மளை கேர் பண்ணல, ஒன்றும் செய்யலை. ஏன்னா ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பார்த்துருந்தா அவர் என்ன பண்ணியிருக்காரு அவர் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அவர் இருந்தால் பண்ணியிருப்பார் அது, ஓகேங்களா? அதனால் ஒரு அஞ்சு வருஷத்தை வச்சு அவங்க ஆட்டம் பண்ண மாட்டாங்களா? பயம் இருக்கும். நம்ம அந்த பயத்தை வந்து நம்ம நம்ம ஒரு ஓட்டுனால தான் உங்களுக்கு அது வெளிக்காட்ட முடியும், ஓகேங்களா? அதனால் அந்த ஒரு அஞ்சு வருஷம் போகிறனால மாற்றி போகிறனால தப்பு கிடையாது. எவ்வளோ ஆடுவாங்க, அஞ்சு வருஷம் ஆடுவாங்க, அதுக்கப்புறம் ஆட்டம், அதுக்கப்புறம் நம்ம தான் உசாரிக்கணும். நம்ம மக்கள்கள் பண்ணுற தப்பு தான், வேறு எந்த வேறு வந்து எந்த மாற்ற கருத்தும் கிடையாது.